அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். என்ன விடயம் பேச போகணும்னு பார்க்கின்ற போது, இப்போது தமிழர்கள் தரப்பிலே இந்த ஜனாதிபதி தேர்தலே பொது வேட்பாளர் என்ற ஒருவர் களமிறக்கப்பட்டிருந்தார். இப்போது அந்த பொது வேட்பாளருக்கு ஆதரவான கருத்துக்களும் முன்வைக்கப்படுகின்ற போது தமிழரசு கட்சி, அதாவது தமிழர்களுடைய பழம்பெரும் கட்சி என்று சொல்லப்படுகின்ற, அதிக தமிழர்களுடைய ஆதரவை பெற்ற கட்சி என்று சொல்லிக் கொள்கின்ற இந்த தமிழரசு கட்சி இப்போது முடிவை ஒன்றை எடுத்திருக்கின்றது. குறிப்பாக தமிழ் பொது வேட்பாளருக்கு நாங்கள் ஆதரவில்லை, அத்தோடு தேர்தல் புறக்கணிப்புக்கும் நாங்கள் ஆதரவில்லை, மாறாக சஜித் பிரேமதாசவுக்கு தான் எங்களுடைய ஆதரவு என்ற அடிப்படையில் இப்போது ஒரு முடிவை எடுத்திருக்கின்றது. அதே தமிழரசு கட்சிக்குள்ளே தான் இப்போது இந்த முடிவினால் மிக பெரும் ஒரு குழப்ப நிலைகள் உருவாகி இருக்கின்றது. குறிப்பாக தமிழரசு கட்சியுடைய தலைவராக இருக்கிற மாவை சேனாதிராசா இல்லாத நிலையிலும், ஸ்ரீதரன் இல்லாத நிலையிலும், அதே போன்று இன்னும் பலர் வெளிநடப்பு செய்த நிலையிலே தான் இந்த முடிவு எடுக்கப்பட்டிருப்பதாகவும், ஒரு சிலருடைய தன்னிச்சையால் தான் இந்த முடிவு எடுக்கப்பட்டிருப்பதாகவும் செய்திகள் இப்போது வெளியாகி கொண்டிருக்கிறது. இந்த விடயங்களினால் இப்போது தமிழரசு கட்சி கொஞ்சம் குழப்ப நிலையிலே இருக்கிறது. அத்தோடு தேர்தல் விவகாரங்களிலும் கொஞ்சம் இழுபறி நிலை காணப்படுகின்றது. இந்த முடிவை பலர் எதிர்க்க ஆரம்பித்திருக்கின்றார்கள் தமிழரசு கட்சிக்குள்ளிருந்து. இந்த விடயங்கள் பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக பேச போகின்றோம். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan என்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. வாங்க நாங்கள் தொகுப்புக்குள்ள போகலாம். என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது, இந்த தமிழர்கள் தரப்பிலே பொது வேட்பாளர், ஜனாதிபதி தேர்தல் நெருங்கிக் கொண்டிருக்கின்றது. ஜனாதிபதி தேர்தலிலே தமிழர்கள் தரப்பிலே பொது வேட்பாளர் ஒருவரை களமிறக்குவதற்கான செயற்பாடுகள் முனைப்பாக இடம்பெற்று அந்த பொது வேட்பாளராக இப்போது அரியநேந்திரன் அவர்களும் களமிறக்கப்பட்டிருக்கின்றார். அது மாத்திரமல்லாமல் தேர்தல் பிரச்சாரங்கள் சூடு பிடிக்க ஆரம்பித்திருக்கின்றது. பொலிகண்டி தொடக்கம் பொத்துவில் வரையிலே தேர்தல் பிரச்சாரங்கள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. இப்போது கிளிநொச்சி, முல்லைத்தீவு போன்ற பகுதிகளிலே இந்த தமிழ் பொது வேட்பாளருடைய தேர்தல் பிரச்சாரங்கள் தீவிரமடைந்து வருகின்றது. அப்படி இருக்கின்ற போது பலரும் தங்களுடைய ஆதரவான நிலைப்பாட்டை இந்த தமிழ் பொது வேட்பாளருக்கு தெரிவித்துக் கொண்டிருக்கின்ற போது, தமிழர்களுடைய மிக முக்கியமான கட்சிகளிலே ஒன்று, தமிழ் தேசிய பாதையிலே பயணிக்கின்ற பழம்பெரும் கட்சியாக இருக்கின்ற தமிழரசு கட்சி இப்போது ஒரு முடிவை எடுத்திருக்கின்றார்கள். இந்த முடிவினால் மிக பெரும் விமர்சனத்திற்கும் உள்ளாக்கப்பட்டு வருகின்றார்கள். அந்த கட்சி சார்ந்தவர்களுடைய ஆதரவிற்கும் இப்போது அந்த கருத்து அல்லது அந்த முடிவானது இப்போது விமர்சனங்களும் ஆதரவு என்ற நிலைப்பாட்டோடு நகர்ந்து செல்கின்றது. என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது, கடந்த ஞாயிற்றுக்கிழமை அன்று வவுனியாவிலே இரண்டாம் குறுக்கு தெருவிலே உள்ள ஒரு தனியார் விருந்தினர் விடுதி ஒன்றிலே தான் இந்த தமிழரசு கட்சியினுடைய கூட்டம் இடம்பெற்றிருக்கிறது. மத்திய குழு கூட்டம் இடம்பெற்றிருக்கிறது. மத்திய குழு கூட்டத்திலே தலைவர், அதாவது தமிழரசு கட்சியினுடைய தலைவராக இருக்கிற மாவை சேனாதிராசா அவர்கள் கலந்து கொள்ளவில்லை என்றும், அதே போன்று தலைவராக தெரிவு செய்யப்பட்டு பின்னர் ஒதுங்கிக் கொண்ட ஸ்ரீதரன் அவர்கள் கலந்து கொள்ளவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. ஏனையவர்கள் ஒரு சிலர் கலந்து கொண்டிருக்கின்றார்கள், மத்திய குழு உறுப்பினர்கள். அப்படி இருக்கின்ற போது இதன் போது பலதரப்பட்ட பேச்சுக்கள் இடம்பெற்றதாக இதில் ஒரு முடிவெடுக்கப்பட்டிருக்கின்றது. தமிழர்கள் தரப்பிலே களமிறக்கப்பட்டிருக்கின்ற பொது வேட்பாளராக இருக்கின்ற அரியநேந்திரன் அவர்கள் உடனடியாக பின்வாங்க வேண்டும் அல்லது உடனடியாக தேர்தலில் இருந்து ஒதுங்கிக் கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில் ஒரு முடிவெடுக்கப்பட்டிருக்கின்றது. அத்தோடு மத்திய குழு உறுப்பினராக இருக்கின்றார், இனி கட்சியோடு தொடர்பில்லை என்ற அடிப்படையிலும் முடிவெடுக்கப்பட்டிருக்கின்றது. அத்தோடு தமிழரசு கட்சி இப்போது முற்றுமுழுதான ஆதரவை சஜித் பிரேமதாசவுக்கு தான் வழங்கப் போகின்றது. இந்த தேர்தலிலே எங்களுடைய ஆதரவு சஜித் பிரேமதாசவுக்கு தான் என்ற அடிப்படையிலே முடிவெடுக்கப்பட்டிருப்பதாகவும் எம்.ஏ. சுமந்திரன் அவர்கள் இந்த விடயத்தை ஊடகங்கள் வாயிலாக தெரிவித்திருக்கின்றார். எனவே இந்த விடயம் உண்மையிலே ஒரு தன்னிச்சையாக எடுக்கப்பட்ட முடிவு என்ற அடிப்படையிலே பலரும் கருத்துக்களை முன்வைக்கின்றார்கள். குறிப்பாக கொழும்பு கிளையினுடைய தமிழரசு கட்சியினுடைய கொழும்பு கிளையினுடைய தலைவராக இருக்கின்ற தவராசா அவர்கள் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். தமிழரசு கட்சியினுடைய இந்த மத்திய குழுவினுடைய இந்த முடிவை ஏற்க முடியாது, இது ஒரு தலை பட்சமாக எடுக்கப்பட்டிருக்கிற முடிவு. அதாவது தானும் அந்த கூட்டத்திலே கலந்து கொண்டிருந்ததாகவும் இருந்தாலும் தான் குறிப்பிட்டதாக அந்த விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். அதாவது ஏனைய தென்னிலங்கை கட்சிகளோடு அல்லது தென்னிலங்கை ஆட்சியாளர்களோடு பேச்சுக்களை நடத்துகின்றோம், இதே போன்று தமிழர்கள் தரப்பிலே களமிறக்கப்பட்டிருக்கின்ற பொது வேட்பாளரோடும் பேச்சுக்களை நாங்கள் நடத்த வேண்டும் என்று சொல்கின்ற போது அதை அந்த தமிழரசு கட்சிக்குள்ளே இருக்கின்ற ஒரு சிலர் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றும் இதனால் தான் வெளிநடப்பு செய்ததாகவும் தான் வெளியே வந்த பின்னர் தான் இந்த முடிவு எடுக்கப்பட்டிருப்பதாகவும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதோடு சார்ல்ஸ் நிர்மலநாதன் அவர்களும் அங்கே இல்லை என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஒரு சிலர் இப்படி வெளியேறி இருக்கின்றார்கள். அதோடு மிக முக்கியமான உறுப்பினர்களாக இருக்கின்ற தமிழரசு கட்சியினுடைய தலைவராக இருக்கின்ற மாவை சேனாதிராசா இல்லை, அதே போன்று ஸ்ரீநேசன் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீநேசன் இல்லை, ஸ்ரீதரனும் வெளிநாடு ஒன்றுக்கு சென்றதன் காரணமாக வரவில்லை. இதன் காரணம் இப்படி இருக்கின்ற போது தமிழரசு கட்சி இப்படியான ஒரு முடிவை எடுத்திருக்கின்றது. அதுவும் சஜித் பிரேமதாசவுக்கான ஆதரவான நிலைப்பாட்டிற்கும் அத்தோடு பொது வேட்பாளர் விலகிக் கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில் தங்களுடைய கருத்துக்களை முன்வைத்திருக்கின்றார்கள். எனவே சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவை கொடுப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாத விடயம். அது எப்படி பொது வேட்பாளரை விலகிக் கொள்ள வேண்டும் என்று அவர்களால் சொல்ல முடியும் என்ற அடிப்படையிலே பலரும் கேள்வி எழுப்ப ஆரம்பித்திருக்கின்றார்கள். இப்போது இதே தமிழரசு கட்சிக்குள்ளே இருந்த பலத்த எதிர்ப்புகள் கிளம்ப ஆரம்பித்திருக்கின்றது. அதுவும் மாவை சேனாதிராசா அவர்கள் குறிப்பிட்டதாக ஒரு பத்திரிகை ஒன்று இந்த செய்தியை வெளிப்படுத்தி இருக்கின்றது. தனக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை, தனக்கு இதை பற்றி தெரியாது, இந்த சஜித் பிரேமதாச ஆதரவு வழங்கப் போகின்றோம் என்பது நீங்கள் சொல்லித்தான் தெரியும் என்ற அடிப்படையிலே அவர் தான் குறிப்பிட்டிருக்கின்றார். அதோடு சுகயீனம் காரணமாக தான் கொழும்பிலே இருந்ததாகவும் அந்த வேளையிலே தான் முடிவெடுக்கப்பட்டதாகவும் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. எனவே தமிழரசு கட்சியினுடைய தலைவர் முக்கிய உறுப்பினர்கள் இல்லாத போது இந்த மத்திய குழு முடிவெடுக்க முடியுமா என்றால் அது ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருக்கின்றது. எனவே இந்த முடிவு என்பது தமிழரசு கட்சியினுடைய ஒருமித்த நிலைப்பாடா என்ற ஒரு கேள்வியும் எழுப்பப்பட்டிருக்கின்றது. எனவே தமிழரசு கட்சியினுடைய மிக முக்கியமான இந்த திருகோணமலை கிளை, குகதாசன் தலைமையில் இருக்கின்ற திருகோணமலை கிளை குறிப்பிட்டிருக்கின்றது, நாங்கள் தமிழ் பொது வேட்பாளருக்கு ஆதரவான நிலைப்பாட்டுக்கு வரப்போகின்றோம் என்று. அதே போன்று கிளிநொச்சி கிளையும் குறிப்பிட்டிருக்கின்றது, தமிழரசு கட்சியின் கிளிநொச்சி கிளையும் குறிப்பிட்டிருக்கின்றது, நாங்கள் பொது வேட்பாளருக்கு ஆதரவான நிலைப்பாட்டுக்கு வரப்போகின்றோம் என்று. அதோடு தமிழரசு கட்சியினுடைய மிக முக்கியமான, அதாவது இந்த மத்திய குழு உறுப்பினராக இருக்கின்ற சாந்தி ஸ்ரீஸ்கந்த ராஜா அவர்களும் நேற்றைய தினம் பொது வேட்பாளரை அழைத்து அவருடைய இல்லத்திலே உரையாடி இருக்கின்றார். அத்தோடு தன்னுடைய ஆதரவாளர்களுக்கும் குறிப்பிட்டிருக்கின்றார், பொது வேட்பாளர் தமிழ் பொது வேட்பாளருக்கு ஆதரவு வழங்குவோம் என்று. எனவே பலரும் இப்போது தமிழ் பொது வேட்பாளருக்கான ஆதரவான கருத்தியல்களை முன்வைத்ததும் தமிழரசு கட்சிக்குள்ளே இருந்த பலரும் குறிப்பிடுகின்ற போது தமிழரசு கட்சிக்குள்ளே இருக்கின்ற ஒரு சிலருடைய செயற்பாடுகளால் இப்போது தமிழரசு கட்சி சஜித்தின் பக்கம் சாய்ந்திருப்பதாக பலர் தங்களுடைய விமர்சனங்களை முன்வைக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். குறிப்பாக எம்.ஏ. சுமந்திரன் அவர்கள், சாணக்கியன் அவர்கள், அதே போன்று சி.வி.கே. சிவஞானம் போன்றவர்கள், இப்படியானவர்களுடைய செயற்பாட்டினால் இந்த தமிழரசு கட்சி இந்த முடிவுக்கு வந்திருக்கலாம் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஏதோ எடுக்கப்பட்ட முடிவு தமிழர்களுக்கு நன்மை கொடுக்குமாக இருந்தால் அது சரியாக இருக்கும். ஆனால் எடுக்கப்பட்ட முடிவானது கடந்த 2011 தேர்தலை போன்று இந்த மஹிந்தவை எதிர்க்கின்றோம் என்ற போர்வையிலே தமிழ் தேசிய கூட்டமைப்பு ஒரு முடிவை எடுத்திருந்தது. இந்த முன்னாள் இராணுவ தளபதியாக இருந்த போரினுடைய மிக முக்கியமான குற்றவாளி என்று சொல்லப்படுகின்ற இந்த ஃபீல்ட் மாஸ்டர் சரத் பொன்சேகாவை ஆதரிக்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டிற்கு வந்திருந்தார்கள். இது எவ்வளவு பெரிய முட்டாள்தனம் என்பதை பலரும் விமர்சனத்துக்கு உட்படுத்தி இருந்த போதிலும் மஹிந்தவை எதிர்க்கின்றோம் என்ற போர்வையிலே அதை செய்திருந்தார்கள். அப்படியான ஒரு விடயமாக இந்த விடயம் இடம்பெற்று விடக்கூடாது, இந்த சஜித்துக்கான ஆதரவு இருந்துவிடக் கூடாது என்பதிலே பலருடைய கருத்து முன்வைக்கப்படுகின்றது. எனவே மக்கள் நலன் சார்ந்த இந்த முடிவு எடுக்கப்பட்ட அல்லது மக்கள் நலனுக்காக இருக்கும் போது அது சிறப்பாக இருக்கும். அதோடு சஜித் பிரேமதாசவோடு இப்போது மிக முக்கியமான தமிழ் கட்சியான தமிழரசு கட்சி கைகோர்த்திருக்கின்றது. முஸ்லிம் கட்சிகளாக இருக்கின்றது. முஸ்லிம் கட்சிகளில் மிக முக்கியமான கட்சியாக இருக்கின்றது இந்த முஸ்லிம் காங்கிரஸ் கைகோர்த்திருக்கின்றது. ரிசார்ட் பதியுதீன் கைகோர்த்திருக்கின்றார். இப்படியான நிலைப்பாட்டோடு சஜித் பிரேமதாச வடக்கு கிழக்கு வாக்குகள் நோக்கி நகர்கின்ற போது அதே வடக்கு பகுதிகளை பார்க்கின்ற போது குறிப்பாக பிள்ளையான் அவர்கள், கருணா அவர்கள், வியாழேந்திரன் அவர்கள், அதே போன்று அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள், அங்கஜன் ராமநாதன் போன்றவர்கள் எல்லாம் இந்த ரணில் விக்ரமசிங்கவுக்கான ஆதரவான நிலைப்பாட்டிற்கு வந்திருக்கின்றார்கள். எனவே இப்போது தென்னிலங்கை ஆட்சியாளர்களுக்கும் தங்களுடைய ஆதரவுகளை இப்போது வாரி கொடுக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள் தமிழ் கட்சி சார்ந்தவர்கள். இருந்தாலும் தமிழரசு கட்சி, அதுவும் தேசிய பாதையிலே பயணிக்கின்ற கட்சி என்று சொல்லப்பட்டிருக்கின்ற தமிழரசு கட்சி இப்போது சஜித் பிரேமதாச பக்கம் சாய்ந்திருக்கின்றது. இதற்கு கடுமையான எதிர்ப்புகளும் வந்து கொண்டிருக்கின்றது. புலம்பெயர்ந்த சமூகம் கடுமையான விமர்சனங்களை இந்த விடயத்திற்கு முன்வைக்கின்றார்கள். அத்தோடு இன்னும் ஓரிரு நாட்கள் செல்கின்ற போது இந்த முடிவை எதிர்த்து தமிழரசு கட்சிக்குள்ளிருந்தே சிலர் வெளிவரலாம் என்ற அடிப்படையில் அல்லது தங்களுடைய கருத்துக்களை முன்வைக்கலாம் இந்த முடிவுக்கு எதிராக என்ற அடிப்படையில் தங்களுடைய பலரும் இதை சார்ந்த அறிந்தவர்களும் தங்களுடைய கருத்துக்களை முன்வைக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். எனவே தமிழ் பொது வேட்பாளர் என்ற நிலைப்பாட்டை வெற்றி பெற வேண்டும், வெற்றியடைய வைக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே இப்போது சட்டத்தரணி மணிவண்ணன் அவர்களும் இப்போது முன்னாள் மாநகர சபை மேயராக இருந்த இந்த சட்டத்தரணி மணிவண்ணன் அவர்களும் குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே இந்த விடயங்கள் தமிழ் தரப்பு சார்ந்த அல்லது தமிழ் தேசிய பாதையிலே பயணிக்கின்ற தமிழர்களுக்கு ஒரு தேவை இருக்கின்றது. குறிப்பாக தமிழர்கள் நாங்கள் எல்லோரும் ஒன்றாகத்தான் நிற்கின்றோம். எங்களுக்கு இலங்கைக்குள்ளே இப்போது இருக்கின்ற ஒற்றையாட்சிக்குள்ளே எதையும் நிறைவேற்ற முடியாது. மாறாக நாங்கள் எங்கள் சார்ந்து ஒருவரை நாங்கள் களமிறக்குகின்றோம். இதன் காரணமாக எங்களுடைய தேவைகள் நிறைவேறவில்லை, எங்களுடைய நாங்கள் கேட்ட கோரிக்கைகள் நிறைவேறவில்லை, எங்களுடைய இனப்பிரச்சினை நிறைவேறவில்லை, அரசியல் தீர்வு கிடைக்கவில்லை என்று பலதரப்பட்ட விடயங்களை முன்வைத்து தமிழர்களை ஒற்றுமைப்படுத்துகின்ற நோக்கோடு பொது வேட்பாளர் என்ற விடயமும், தென்னிலங்கை வேட்பாளர்கள் மீது ஏற்பட்ட விரக்தியின் காரணமாக தேர்தல் புறக்கணிப்பு என்ற விடயமும் தமிழ் தேசிய பாதையிலே நிலையூன்றி இருக்கின்ற போது தமிழரசு கட்சியினுடைய முடிவானது இப்போது பலர் மத்தியிலும் விரக்தியை ஏற்படுத்தி இருப்பதாகத்தான் விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு வருகின்றது அதிகமாக சமூக வலைதளங்களில். எனவே பொறுத்திருந்து பார்ப்போம், இந்த தமிழரசு கட்சி தங்களுடைய முடிவை மாற்றிக்கொள்ளுமா அல்லது தமிழரசு கட்சிக்குள்ளே இன்னும் ஒரு புதிய அணி, அதாவது CV Vigneswaran அவர்கள் சொன்னதை போன்று தமிழரசு கட்சிக்குள்ளே இன்னும் ஒரு புதிய அணி வெளிவரப் போகின்றார்களா, அவர்கள் வெளிவந்து இந்த பொது வேட்பாளர் தமிழ் பொது வேட்பாளருக்கான ஆதரவை குறிப்பிடப் போகின்றார்களா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். தமிழரசு கட்சி மத்திய குழு இப்படியான முடிவை எடுத்திருந்தாலும் தமிழரசு கட்சியினுடைய திருகோணமலை கிளை, கிளிநொச்சி கிளை, அதே போன்று தன்னிச்சையாக சில உறுப்பினர்கள் எல்லோருமே இப்போது பொது வேட்பாளருக்கான ஆதரவான நிலைப்பாட்டிற்கு வந்திருப்பதனால் இது ஒரு பெரும் இழுபறி நிலையை ஏற்படுத்தி இருக்கின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கப் போகின்றது என்பதை, வெற்றி பெறப்போவது யார் என்பதையும் பொறுத்திருந்து பார்ப்போம். இதே போன்று இன்னும் பல தொகுப்புகள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan என்ற யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டீங்கன்னா எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும் தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு. இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் மல்கின். வணக்கம்.